பொண்ணு பார்க்கும்படிக்காக என்னை அழைத்த அந்த நாட்களை நான் நினைவு கூறுகிறேன். பெனிட்டா என்னுடைய மனைவியை அவர் பார்க்கும்படிக்கு எங்க வீட்டிலிருந்து கூப்பிடும் பொழுது விசேஷமாக ஒரு காரியத்தை சொல்கிறார். தம்பி, நீங்க வரும்போது பிளாக் சூட்ல உள்ளுக்கு வந்து ப்ளூ கலர் ஷர்ட் போடணும் அப்படின்னு. அல்லேலூயா. எதற்காக இதை நான் சொல்லுகிறேன்னு சொன்னா, ஒவ்வொரு காரியத்தையும் இங்க நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒவ்வொரு விஷயமும் அவர் ஏற்கனவே அவருடைய சிந்தனையிலே உருவானது. ஒவ்வொரு காரியத்தையும் நேர்த்தியாக அழகாக செய்வதற்கு அவர் எடுக்கின்ற பிரயாசங்களை நான் பார்த்து வியந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த குளோரியஸான காரியங்களுக்கு முன்பதாக, before the glory there is a story of weary and tearing. Amen. அன்பு தம்பியால ஒரு ஆர்டிக்கல்ல நான் படித்த ஞாபகம் உண்டு. ஒரு பேசஞ்சர் ஷிப்பை வந்து அந்த கேப்டன் ஓட்டி கொண்டு போயிட்டு இருக்கிறார். திடீரென்று அதுல ஒரு பிரச்சனை வந்து விட்டது. அதுல ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்ட பேசஞ்சர்ஸ் இருக்கிறாங்க. இந்த கேப்டன் எப்படியாவது இந்த ஷிப்பை வந்து கொண்டு சேர்க்கணும். நிலை தடுமாறி போய் கொண்டிருக்கிறார். என்ன செய்வதென்று தெரியாத ஒரு டென்ஷனான சூழ்நிலையில அவர் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் பின்பதாக ஒரு தோளிலே ஒரு கரம் வந்து அப்படி உட்காருது. அப்பா, நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க, சேர்ந்து நம்ம கொண்டு சேர்க்கணும். அவருடைய மூத்த பையன். இந்த நேரத்தில் 20 ஆண்டுகள் இந்த தம்பி ரிச்சர்ட் தன்னுடைய தகப்பனார் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்திருக்கிறார், எந்தெந்த சூழ்நிலைகள் எல்லாம் தாண்டி இருக்கிறார், ஊழியத்துல, அவருடைய பர்சனல் லைஃப்ல, இவைகள் எல்லாவற்றிலும் இந்த பிள்ளை பங்கு பெற்றிருக்கிறார். அவர்கிட்ட நீங்க உட்கார்ந்து கேட்டீங்கன்னா அவருக்கு தெரியும் இந்த தகப்பன் என்னென்ன சூழ்நிலையை தாண்டி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூத்த பிள்ளை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளை. ஹல்லேலூயா. உங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு பாக்கியம். The most responsible kid in our family is or the first kid. Amen. நான் இந்த பிள்ளையை பார்க்கும் பொழுது அநேக முறை அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு ஆட்டிடியூட், எந்த ஒரு சூழலிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா காரியமும் சரியாக இருக்க வேண்டும், எல்லா காரியமும் நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்று இந்த சிறு வயதிலேயே அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம், சிந்தனை என்னை அநேக நேரத்தில் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. கர்த்தர் இந்த பிள்ளையை ஆண்டவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கிறார். அதை ஒரு பேரண்ட்ஸாக அவர்கள் நேர்த்தியாக கர்த்தருடைய அந்த நேரத்திலே அவர்கள் வழி நடத்துகிறார்கள். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே திட்டமிட்டபடி எல்லா காரியங்களும் நேர்த்தியாக சரியாக நடக்கும் நடக்கும் என்று நம்ம அவரை ஆசீர்வதிப்போம். கர்த்தர் மகனோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யட்டும். இந்த நேரத்திலும் கூட ஒரு வேத பகுதியை வாசிப்போம். 128ஆம் சங்கீதம். எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். 128ஆம் சங்கீதம் சேர்ந்து என்னோடு வாசிங்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில், எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சியோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும்.